அருட்பெரும் ஜோதி, ஆனந்த வணக்கம். சந்திரகிரகண நாளில் சிறப்பாக எல்லாம் அமையட்டும். கிரகணம் முடியக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய சோடசக்கலை பதினாறு லட்சுமிகளும் ஒன்றாக இணைந்து சூட்சமமாக இந்த பூலோகத்தை பார்த்து என்ன எண்ணுகிறீர்களோ அந்த எண்ணம் பலிக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நேரம். இன்று இரவு பதினொன்று முப்பத்தி ரெண்டிலிருந்து ஒன்று முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அந்த இரண்டு மணி நேரமும் ஒரே ஒரு தேவையை கிடைச்சிருச்சுன்னு மனதார நினச்சி ஒரு தீபம் ஏற்றி அதற்கு முன்னாடி ஒரு பிரியாணி இலையில அந்த தேவையை எழுதி மஞ்சள் புனுகு தடவி வச்சிருங்க. அதற்கப்புறம் அந்த தீபத்தை நோக்கி ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை ஜபம் செய்யுங்க. அது கிடைச்சதா நினச்சி நூற்றி பதினோரு முறை ஜபம் செஞ்சுட்டு இருபத்தி ஏழு முறை வெள்ளை பேப்பரில் சிவப்பு கலர் பேனால எழுதிட்டு அந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு வெட்ட வெளியை பார்த்து நன்றி தெரிவிங்க. இதை தெரிவிச்சு பாருங்க, நூறு சதவீதம் அற்புதங்கள் ஏற்படும். நான் அந்த நேரத்தில் கிரகண எந்திரத்தை தயார் பண்ணி பூஜை பண்ணி தர இருக்கின்றேன். உங்களுக்கும் அந்த சக்தி மிக்க எந்திரம் தேவைப்பட்டால் தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். சோடசக்கலை நிச்சயமாய் அனைத்தையும் தரும், தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.